வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் 3 மகேந்திர காண்டம், 9 சயந்தன் புலன்புறு படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் சயந்தன் புலம்புறு படலம். பரஞ்சுடர் நெடுங்கணை படுத்த பாயலில் வரும் சசி அனையதோர் வாழ்நுதல் சசி தரும் சிறுகுமரனாம் சயந்தன் அவ்விடை அரும் சிறையிருந்தனன் அமரர் தம்மோடும். வாலி தாம் அமரர் சூழ்வைப்பில் இந்திரன் கோலமாகிய தனிக்குமரன் வைகுதல் மேலை நாள் அமுது எழும் வேலை தன்னிடை நீலமாமுகில் உரை நீர்மை போலுமே. மழை புரையவன சூழ்வைப்பில் வால் ஒளி தழுவிய அமரருள் சயந்தன் மேயினான் கழிதரு பணி பல கவரச் சோர் தரும் முழுமதி அதனிடை முயல் உற்று எனவே. வென்றிவில் இயற்றிய விஞ்சை நீர்மையால் கன்றிய கரம் எனக் காவல் சாலையில் பொன் திகழ் வல்லிகள் பூண்டு பற்பகல் தன் துணைத்தாள்களில் தழும்பு சேர்ந்துளான். இயற்படுமானமும் இகலும் நாணமும் அயல்பட வெம்பழி அனலம் சுற்றிட உயிர்பெறும் ஓதை நின்று உயிரலைத்திட துயர் பெறும் பறவையூடு அழுந்திச் சோறுவான். அண்டரும் சிறையினால் வீடும் அல்லதேல் எண்டரு முகம் பல இடருள் மூழ்கலின் மண்டு தொல் பழியற வலிது துஞ்சுமால் உண்டனல் அமுதினால் அவை ஒழிந்துளான். தனிப்பரும் வெம்சினத் தகுவரும் நவன் பணிப்படு சிறைக்களம் பட்டு தம்முடல் துணிப்புறுவோர் எனத் துயர் கொண்டோர் கணம் கணிப்பருமுகங்களாக் கழித்து வைகுவான்.
தேவியல் மரகதந் தெளித்துத் தீட்டிய ஓவிய உருவமா சுண்ட தன்மையான் ஆவியம் புனலராதமரும் காவியம் கூவியல் மென்றொடை புலர்ந்த தேயனான். வியன்புகம் நூறுடன் மிக்க எட்டினுள் இயலுறு சிறுவரை எனினும் துஞ்சுமேல் மயல் சிறிது அகலுமால் மரபின் வைகலும் துயில்கிலன் ஆதலால் அறாத துன்பினான். நெஞ்சு அழி துன்பிடை நீட வைகலில் துஞ்சலன் வலிது உயிர் உறப்பு மாற்றலன் எஞ்சும் ஓர் இறைவரை இமையும் கூட்டலன் விஞ்சிய தவம் துயர் விளைக்குமாம் கொலோ. இலங்கிய மரகதத்து இயன்று பொன்னுலாய் நலம் கிள தன்வனப்பு இழந்து நாள்தோறும் சலம் கெழும் அவுணர்கள் தமைக் கண்டு அஞ்சியே கலங்கினன் உய்வகை யாதும் காண்கிலான். சுந்தர மரகதத்தனது தொல்லுரு வெந்துயர் உழத்தலின் வெய்துயிர்ப்பென வந்தெழு புகைபட மறைந்து கட்புனல் சிந்திட உடனுடன் திகழத் தோன்றுமால். முழுதுரு தன் துயர் முன்னி முன்னியே இழுதையர் அவுணரும் இரங்க ஏங்கு உறா அழுதிடும் காப்பினோர் அச்சம் செய்தலும் பழுது கொல் என்று வாய்ப்பொத்தும் பாணியால். இந்திரன் சசியொடும் இருந்த சூழல் போய் தந்தனர் பற்றினர் தமர் எனச் சிலர் முந்து உறு காவலோர் மொழிந்த பொய் உரை அந்தம் அது அடையும் முன் அயர்ந்து வீழுமே. ஐந்தரு நீழலை நினைக்கும் ஆய்மலர் தந்தமென் பள்ளியை உன்னும் தான் என புந்திகொள் மங்கையர் புணர்ப்பை உட்கொளும் இந்திரப் பெருவளம் எண்ணிச் சோறுமே. தன் இணை இல்லதோ தருவின் நீழலுள் நல் நலம் துய்த்தியாம் நாளும் இன்புறும் பொன்னகர் பூழியாய்ப் போம்கொலோ எனா உன்னிடும் தொன்மை போல் உருவது என்றெனும். ஈண்டையில் அவுணர்கோன் ஏவத்தானைகள் சேண் தொடர் துறக்கம் மேல் செல்ல நாடியே காண்தகு தம் உருக்கரந்து போயினார் யாண்டையரோ எமை ஈன்றுளார் எனும். ஏயின துறக்க நாடிழிந்து தொல்லை நாள் தாயொடு பயந்துள தந்தை பாரகம் போயினன் எனச் சிலர் புகலக் கேட்டன நாயிடை புகுந்தன அருகிலேனெனும். அண்டர்கள் ஒரு சிலர் அயர்வு கூற உட்கொண்டனர் ஏகினர் குறுகி எந்தையை கண்டனரே கொலோ கலந்துளார் கொலோ விண்டனரே கொலோ விளைவெனோவெனும். சீகரம் மிக்க சூர் செயிர்த்துச் செய்திடும் ஆகுலம் முழுவதும் அறைய அம்மையோர் பாகமதுடையனம் பரமன் மால்வரை கேகினனே கொலோ எந்தை என்றிடும். பொருந்தலர் கண்ணுறா பொருட்டுத் தம் உருக்கரந்தனரோ வழி இக்குறவர் கள்வர்பால் பொருந்தினரே கொலோ புவனம் எங்குமாய்த் திரிந்தனரே கொலோ தெளிகினேனெனும்.
மான்கிளர் சூரபன்மாவின் ஏவலால் ஏன் கிளர் அவுணர்கள் யாயை தந்தையை நான் கொடு பிணித்திவண் நல்கப் போயினார் காண்கிலரே கொலோ கரந்தவாறெனும். அன்புடை யம்மனை அத்தன் ஈங்கிவர் வன்புடை அவுணர்கள் வரவு காண்பரேல் துன்புடை மனத்தராய்த் துளங்கி ஏங்கியே என்படுவார் கொலோ அருகிலேனெனும். பொன்னகர் கரிந்ததும் புதல்வன் ஆகுமென்று அன்னையும் முதுநகர் தந்து தானவர் துன்னரும் சிறையிடு துயரும் கேட்ட பின் என் நினைந்து இறங்குமோ என்ற தாய் என்னும். பன்னெடு மாயைகள் பயிர் தானவர் அன்னையொடத்தனை ஆய்ந்து பற்றியன் முன்னுறக் காண்தகு முறையின் உய்ப்பினும் என்னுயிர் பின்னரும் இருக்கும் கொல்லெனும். ஆற்றருஞ் செல்லலுள் அழுந்தும் பான்மையான் மேற்றிகள் பரஞ்சுடர் விமலர் போற்றியே நோற்றனர் முத்தியின் நுழைகுற்றார் கொலோ பேற்றினர் இருந்த சொற்பிறந்ததில்லெனும். தீங்கதிர்ப்பகையொடு செருமுயன்ற நாள் தாங்கியற் கொண்டுழித்தந்தம் இற்றிட ஆங்கனம் வீழ்ந்ததால் அதற்கு மேற்பட யாங்கு சென்றது கொலோ யானை என்றிடும். பிறப்புரு வைகலைத் தொட்டுப் பின்னரே இறப்புரு நாள் வரை யாவர்க்காயினும் உறப்படு துய்ப்பெலாம் ஊழின் ஊற்றமால் வெறுப்பதென் அவுணரை வினையினேனெனும். தாவரு தொன்னகர் விளியத் தந்தை தாய் ஆவியோடிருந்த அளியனோர் மகன் வீவருஞ் சிறைப்பட மேலை நாட்புரி தீவினை யாவதோ தெளிகிலேனெனும். துப்புரள் சடையினான் சூரற் கீறிலா அப்பெரு வரத்தினை அளித்தலால் அவன் மெய்ப்பட வெளியிலன் வீடும் செய்கிலன் எப்பொழுதிச் சிறை தீரும் என்றிடும். மட்டரு வெறுக்கையும் நகரும் வாழ்க்கையும் விட்டனர் கடந்தனர் மேலையோரென உட்டெளிந்தகன்றிலன் உவர் பிணித்திடப் பட்டனனே கொலோ பாவியேனெனும். மாற்றலன் இவ்வுயிர் வசையுறாவகை போற்றலன் குறவர்பாற் புகுந்த புன்கணை தேற்றலன் தமியனும் தெளிகிலன் சிறையாற்றலன் ஆற்றலனைய கோ எனும். துறந்ததோ பேரறந் தொலையுந் தீப்பவன் சிறந்ததோ மாதவப் பயனும் தேய்ந்ததோ குறைந்ததோ நன்னெறி கூடிற்றோ கலி இறந்ததோ மறை சிவன் இல்லையோவெனும். கூடலர் வருத்தலிற் குறவர் தங்களைத் தேடினர் விரைவுடன் சென்ற தேவர் போல் ஓடினர் புகா வகை ஒழிந்துளோரையும் வீடரும் சிறையிடை வீட்டினேனெனும். அந்தியின் மறைமொழி அயர்த்து வைகினன் சந்தியில் வினைகளும் தழலும் ஓம்பலன் எந்தையை வழிபடும் இயல்பு நீங்கினன் முந்தையின் உணர்ச்சியும் முடிந்துளேனெனும்.
மெய் உயிர் அகன்றிட விடுகிலேன் எனின் எய்யுறு மலக்கண் நீத்தினிது மேவலன் வையுறு நெடும் புரி வடிவம் வெந்தன பொய்யுடல் சுமந்தனன் புலம்புற்றேனெனும். சொல்லுவது என் பிற தொல்லை வைகலின் மெல்லென ஆற்றிய வினையின் பான்மையால் அல் உறழ் மிடற்றின் எம் அடிகளே எமக்கு எல்லையில் இத்துயர் இயற்றினான் எனும். ஆவியும் உலகமும் அனைத்துமாகியும் ஓவியும் கருணையின் உருக்கொண்டாடல் செய் தேவர்கள் தேவனாம் சிவன் மற்று அல்லதை ஏவர் என் குறை உணர்ந்து இறங்குவார் எனும். பெறலரும் திருவெலாம் பிழைத்துச் சூருயிர் அறுவதும் அவுணர்கள் அவிந்து மாய்வதும் சிறை இது கழிவதும் தீர்கிலா வசை இருவதும் ஒரு பகல் எய்துமோவெனும். நூறொடர் கேள்வியோர் நுணங்கு சிந்தை சேர் கூருடை மதிமுடிக் குழகன் தன்னருட் பேருடையேனெனிற் பெருந்துயர்கடல் ஏறுவன் வினையினேற்கில்லை கொல்லெனும். இத்திரமளப்பில எண்ணி எண்ணியே மெய்த்துயர் உழந்து வெய்துயிர்த்து விம்மியே அத்தலை சுற்றிய அமரர் யாவரும் தத்தம் இல் இறங்கு உறச் சயந்தன் வைகினான். கண்டகன் உதாவகன் கராளன் மாபலன் சண்டகன் இசங்கனே சங்கன் ஆதியா எண் தகும் அவுணர்கள் எண்ணிலோர் குழி கொண்டனர் சிறைக்களம் குறுகி ஓம்பினார். ஆயதோர் காப்பினோர் ஆறுமுகத்தனி நாயகன் தூதுவன் நணுகுமப்பகல் ஏயுரு சயந்தனை இமப்பிலாரொடு காயெறியாமெனக் கனன்று சுற்றினார். மன்னானங்கோன் தன் பணி நில்லா மகவேந்தும் இந்நாடானும் யாண்டுருகின்றார் விரைவாகி சொன்னால் உய்வீர் அல்லதும் ஆவி தொலைவிப்பேம் முன்னாளே போல் எண்ணலிர் உண்மை மொழிகின்றார். என்னும் காலை கேட்ட சயந்தன் எம் ஆயும் மன்னும் வான் நின்றோடின கண்டாம் மற்றன்னோர் பின்னங்குற்ற தன்மையும் ஓராம் பிணி நோயுள் துன்னும் தீயேம் யாவதும் உரைத்தும் சூழ்ந்து என்றான். விண்தோய் மன்னன் முன் ஒரு நாள் மெல்லியல் தன்னை கொண்டே போனான் இன்னுழி என்று குறிக்கொள்ளேம் கண்டோம் அல்லம் கேட்டிலம் உள்ளம் கழிவெய்த புண் தோய்கின்றோம் என் சொல்வது என்றார் புலவோர்கள். சொற்றார் இவ்வாறு அன்னது போழ்தில் துணிவு எய்தி உற்றார் போலும் இங்கு இவரெல்லாம் உளம் ஒன்றி எற்றால் உண்மை ஓதுவர் இன்னோர் என எண்ணா செற்றாராகும் காவலர் துன்பம் செய்கின்றார். வென்னம் சென்ன காயரி என்ன மிகு தீஞ்சொல் முன்னம் சொற்றே வைவர் வெழிப்பர் முரணோடும் கன்னம் செல்லத் தோமரம் உய்ப்பர் கடை கிற்பார் சின்னம் செய்வார் போல் உடன் முற்றும் சேதிப்பார்.
கண்டந்துண்டஞ் செய்திடுமங்கம் கடிதொன்றி பிண்டம் தன்னிற் கூட வெகுண்டே பேராற்றல் கொண்டங் கையால் வாள்கொடு மார்பங் குடைகீர்ப்பார் தண்டன் தன்னான் மோதுவரன்னோர் தலை கீற. இத்தன்மைத்தாக் காவலர் யாரும் எண்ணில்லா மெய்த்துன்பத்தைச் செய்திட மைந்தன் விண்ணோர்த்தங் கொத்துந்தானும் ஆற்றலனாகிக் குலைவெய்தி நித்தன் தன்னை உன்னி அறற்றா நிற்கின்றான். சீற்றத்துப் போர் பல்படை கொண்டே செறுபொழுது மாற்றத் துன்பம் பட்டதல்லான் மெய்யழிவாகி ஈற்றுத் தன்மை சேர்ந்திலன் விண்ணோர் இறை மைந்தன் கூற்றில் பட்டுச் செல்லல் உழக்கும் கொடியோர் போல். நெஞ்சினில் வால் அறிவு எய்தினர் ஐம்புல நெறி நின்றும் எஞ்சிய மேல் வினை பெற்று இலதே என இரும் வண்ணம் தம் செயல் வெய்யோர் செய்யவும் மைந்தன் தமரோடும் துஞ்சிலன் ஊரும் பெற்றிலன் உற்றான் துயரொன்றே. மாடே சூழ்வார் தம்மொடு மைந்தன் சிறை புக்கான் காடே போனான் இந்திரன் ஏனோர் கவல் உற்றார் பாடே விண்ணோர் தம் பதம் முக்கண் பரன் நல்கும் வீடே அல்லால் துன்பரும் ஆக்கம் வேறு உண்டோ. அந்த வாழந்தோ மரம் எக்கம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலை கரோகரா.